तेजोमयं विश्वमनन्तमाद्यं यन्मे
அமெரிக்காவில் அவதூத தத்த பீடம் மற்றும் எல்ஜிஎஸ் கீதை அறக்கட்டளை இணைந்து ஆன்மீகத்தை பரப்பி வரும் நிலையில் பத்தாயிரம் பக்தர்களுடன் முழுமையான பகவத்கீதை பாராயணம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
नृलोके द्रष्टुं त्वदन्येन कुरु प्रवीरा।
கடந்த அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக பரம பூஜ்ய ஸ்ரீ கணபதி சச்சிதானந்த சுவாமிஜி உலகம் முழுவதும் ஆன்மீகத்தை அயராது பரப்பி வருகிறார். அனைவருக்கும் அந்த சக்தியையும் பக்தியையும் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள பல்வேறு நாடுகளிலும் பல தெய்வ கோவில்களை கட்டி நமது பண்டைய மரபுகளை பாதுகாத்து லட்சக்கணக்கான மக்களுக்கு மந்திரங்களை வழங்கி அவர்களின் வாழ்க்கையில் ஆன்மீக முன்னேற்றத்தை வழங்கியுள்ளார் ஸ்ரீ சுவாமிஜி.
नभश्च पृथिवीं चैव तुमुलो व्यनुनादयन्। द्वितीयोऽध्यायः। हत्वार्थकामांस्तु गुरूनिहैव अर्जुनः सङ्ख्ये रथोपस्थ उपाविशत्। विसृज्य सशरं चापं शोकसं।
ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் மனித குலத்திற்கு வழங்கப்பட்ட பகவத்கீதையை ஸ்ரீ சுவாமிஜி உலகம் முழுவதும் உள்ள எண்ணற்ற பக்தர்களுக்கு பரப்பி அவர்களின் வாழ்க்கை பாதையை சீராக்குகிறார். இவ்வாறு பூஜ்ய சுவாமிஜி காட்டிய வழியில் பலர் பகவத்கீதையை மனப்பாடம் செய்து தங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண்கிறார்கள்.